வரம்பா சமையல் தான், வாங்க சாப்பிட்லாம். இவங்க வராதிங்கன்னுவாங்க. ஏன்
வெள்ளிக்கிழமை யாரும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் பண்ணிட்டு வாங்கன்னா எப்படி வருவாங்க? வரமாட்டாங்க யாரும்.
பிடிச்சதை சாப்பிட்லாங்க. என்னங்க சொல்கிறீங்க?
நீங்கள் சாப்பிடுங்க.
மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக கொடுக்குற ஒரே விஷயம் சாப்பாடு தான், பிடிச்சதை சாப்பிட்றது தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் கீழே தம்பி எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் மேலே முடிச்சுட்டு மேலே வந்தேன். காலைல கீழே ஒரு ஏழு மணிக்கு போனாலே நான் மேலே வரத்துக்கு பத்து பத்தரை ஆகிடும். எதுனா கடைக்கு போகிறது வர்றது, தம்பி குளிப்பாட்டுறது கரெக்டாக இருக்கும் வேலை. இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரப்போ ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். நேற்று யாரா ஒரு நூறுரூவா வாங்கினேன். அதான் நம்மளுக்கு பிடிச்சதை சாப்பிடணும், அவ்வளோ ரொம்பலாம் கிடையாது. டயட்டு சாப்பாடு கம்மி, இந்த மாதிரிலாம் ஜாஸ்தி. இன்றைக்கி வந்து நான் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா? நேற்று வந்து ப்ரான் பண்ணேன். அந்த ப்ரான் வந்து மறந்துட்டேன். என்ன பண்ணேன், பாதி வந்து தொக்கு மாதிரி பண்ணேன், பாதி வந்து டயட் ப்ரான் பண்ணேன்.
கிரேவி பண்ணி.
எண்ணெய் கம்மியாக ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் சிக்கன் ஒரு நூறுரூவா வாங்கி வந்தேன். நான் பண்ணுறது நிறைய பேர் பண்ணுறதா சொல்லியிருக்கோம், ரொம்ப ரொம்ப thanks. இது கமெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு நீங்கள் பண்ணது, நான் பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு இன்னைக்கு சிக்கன் வாங்கி வந்திருக்கேன் நூறுரூவாக்கு. ரொம்பலாம் வாங்க மாட்டாங்க, நூறுரூவா தாங்க நம்ம பட்ஜெட்டு. ஃபேமிலியோடு சாப்பிட்றது ஒரு இரநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா வாங்க, அவ்வளோதான். நம்ம சிக்கன் நம்ம வீட்டில் நிறைய சாப்பிட மாட்டாங்க, மீன் அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து Pepper Chicken கொஞ்சமும் Diet Chicken கொஞ்சமும் பண்ண போகிறேன் நூறுரூவாக்கு. நம்மளுக்கு நீங்கள் ஒன்றும் சொல்ல மாதிரி எதுனா சொல்லுவியே, நான்லாம் சாப்பிட்டா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
நான் என்ன
சாப்பிட்றது அவங்களோட சுதந்திரம், தனிப்பட்ட சுதந்திரம். சாப்பாடு விஷயத்தில் யாருக்கும் யாரையும் தலையிடக்கூடாது, என்னுடைய ஒரு இது. ரைட், ஓகே, பண்ணிடலாமா? நீ என்ன பண்ண போகிற இன்றைக்கி? ரோட்டில் ஒரு அம்மா பாவமாக இருந்துச்சு, போனேன். ரெண்டே ரெண்டு முள்ளங்கி, ரெண்டே ரெண்டு முள்ளங்கி. சரி ஏதோ வாங்கினா அந்த மாதிரி வாங்கினாதானே சொல்லிட்டு எவ்வளோமா வாங்கிட்டேன். கையில் வாங்கிட்ட அப்புறம் எவ்வளோமா கேட்டேன், நாற்பது ரூபா கொடுப்பான்ட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, பாவமாக இருந்துச்சு, நாற்பது ரூபா கொடுத்துறேன் நான். சரி அந்த மாதிரி எதனா வியாபாரம் பண்ணணுன்னு வாங்கினா அந்த முள்ளங்கியை காமிக்கிறேன் பாருங்கள். சரி போட்டோம். அந்த அம்மா வண்டியில் தள்ளு போனாங்க வெயிலில், பார்க்கறதுக்கு பாவமாக இருந்துச்சு. தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது. சரி ஏதோ ஒன்று அந்த அம்மா கிட்ட வாங்கினா சொல்லி வாங்கினேன் முள்ளங்கி. சரி ஓகே விடுங்க. வாங்க இப்போ கடகடன்ட்டு நம்ம வந்து Pepper Chicken பண்ணிடலாம். இன்னும் நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம் தெரியல. மாவு இருக்கா? ஆ இருக்கா, ரைட், ஓகே.
மாவா நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களே காலைல
எம்மா முருகா. சரி சிக்கன் எங்கே வச்சுருக்க? உள்ளே வச்சிட்டியா? இந்த பாருங்க, இந்த ரெண்டு முள்ளங்கி நாற்பது ரூபா. நல்லா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, ஆனால் வாங்கலாம்ல, நாற்பது ரூபா வாங்கலாம். ரைட், சிக்கன் வாங்கி வந்திருக்கேன். இந்த நல்லா கழுவிட்டு பாதி பாதியாக பண்ணிடலாம். ஓகே, இப்போ நல்லா கழுவிக்கலாம். நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு அஞ்சாவது வாட்டி கொஞ்சம் மஞ்சள் போட்டு நல்லா கழுவிடலாம். ஆக்சுவலாக நிறைய பேர்த்துக்கு வேணான்னுவாங்க, இது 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 இருக்கல ஈரல் நிறைய பேர் பிடிக்காது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதை மட்டும் தான் நான் வந்து கடித்து முழுங்குவேன், மற்றதெல்லாம் கடித்து துப்புவேன் முருங்கை மாதிரி.
இப்போ நல்லா மஞ்சளை போட்டு நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவிட்டாலே போதும். மஞ்சள் போட்டாலே ரொம்ப ரொம்ப க்ளீன் ஆகிடும். இப்போ என்ன பண்ணேன், இந்த எலும்பாக இருக்குது இல்லையா, இந்த எலும்பாக இருக்கிற பீஸெல்லாம் தனியாக வச்சிட்டேன். வெறும் அந்த சதையாக இருக்கிற பீஸு, ஃப்ளஷ்ஷாக இருக்கிற பீஸை தனியாக வச்சிட்டேன். ஸோ தனித்தனியாக பிரிச்சுட்டேன். இது வந்து Diet Chicken, இது வந்து Pepper Chicken. பண்ணிடலாமா? ரைட். முதல்ல இதை நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு வேளை முடிஞ்சது ஊற வச்சிட்டேன். என்னென்ன போடுறேன் பாருங்கள் இன்க்ரீடியன்ஸில். அவ்வளோதான். இதை கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்டானு. கார்ன்ஃப்ளவர் சும்மா கொஞ்சோண்டு, அவ்வளோதான், ரொம்பலாம் கிடையாது. ஒரு ஒரு ஸ்பூன் வர மாதிரி போட்டுங்க, அவ்வளோதான் போதும். ரொம்ப போட்டால் கூட மாவாயிடும். அடுத்து வந்து என்ன போடலாம், தயிர். தயிர் வந்து அவ்வளோதான், ஒரு ஒரு ஸ்பூன். ஆக்சுவலாக முட்டை போட்டால் தயிர் போட தேவையில்லை, தயிர் போட்டால் முட்டை போட தேவையில்லை. ஓகேவா? முட்டை இல்லை, வாங்கின காலையில் வாங்கிட்டு வந்து மறந்துட்டாங்க, எழுதுல நான் வாங்கிட்டு மறந்துட்டேன். அடுத்து கொஞ்சோண்டு மைதா, அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டேன், ரொம்பலாம் கிடையாது, ஒரு ஸ்பூன். அடுத்து பெப்பர் தூள் போட்டாச்சு. அடுத்து பிளைன் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்து உப்பு, அவ்வளோதாங்க போட்டாச்சு. இப்போது எனக்கு இது எனக்கு எனக்கு இப்படி பிடிக்கும். எனக்கு வேணால் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுங்க, கரம் மசாலா கொஞ்சம் போட்டுங்க. ஓகேவா? எனக்கு அது போட்டால் எனக்கு பிடிக்காது, அது போட்டால் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான், இவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கலந்துடலாமா? முட்டை இருந்துச்சுன்னா அந்த மஞ்சள் ஊற்ற வேண்டாம், அந்த வெள்ளை மட்டும் ஊற்றணும். முட்டை வெள்ளை நான் தயிர் ஊற்றிருக்கேன். நல்லா கலந்துடலாம், அவ்வளோதான். இந்த பூனைங்க விட நிறைய பூனைங்களாச்சு, ரோசி வரவே மாட்டேங்குது அந்த பூனைகளை பயந்துன்னு. கடாயை தூக்கி போட்டாச்சு. இப்போ இந்த மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ அடுத்து இது நம்ம Pepper Chicken பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணுறோம் பாருங்கள், சிம்பிளாக பண்ணா இருக்கும், நல்லா இருக்கும் பாருங்கள் பண்ணுறேன். இப்போது நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் வறுத்துக்கலாம்.
சும்மா தோராயமாக கொஞ்சம் மிளகு, அதான் ஒரு ஸ்பூன் வச்சுங்களேன், கொஞ்சம் சீரகம், அவ்வளோதான். சரிங்களா? ரொம்ப சூடாக வேண்டாம், நல்லா சூடாகிடுச்சு. ரொம்ப நேரம் தீய வைக்கக்கூடாது, தீஞ்சிச்சுன்னா அப்புறம் வந்து கசப்பாயிடும். கொஞ்சம் ஆறட்டும். என்ன ஜார் கெட்டு போச்சு, ஒரு ஜார் வாங்கணும்னு மறந்துடுது. ஓகே, ஒரு ஸ்பூன் கரெக்டாக, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒன்றே ஒன்று, ஒரு லவங்கம், ஒரு இலை, ஒரே ஒரு பட்டை. ஓகேவா? லவங்கம் மட்டும் வாயில் வராமல் பார்த்துக்கணும் சாப்பிட்றப்போ, வாழ்க்கையை விருத்தி விடுவோம். ரைட், ஓகே, போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கட்டும். ரொம்ப ஈஸி தாங்க, பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கலக்கி விடலாம். பிளெயின் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் சிக்கனை போட்டுடலாம். ஒரு கலை கலக்கி சிக்கனை போடலாம். ஓகே, இப்போ போடலாம். இதை கொஞ்ச நேரம் பரட்டியும் இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பரட்டும். நம்ம அரைச்சி வச்சுட்டேன் நான். இங்கே பாருங்கள், இதை அரைச்சி வச்சுருக்கேன். இதை கொஞ்ச நேரம் கழிச்சு போடலாம், உடனே போட வேண்டாம். இந்த மசாலாலேயே அது கொஞ்சம் அடங்கட்டும். தண்ணி அதுலேருந்து வெளியே வந்து வருது பாருங்கள். நான் வந்து தண்ணியை ஊற்றுறேன், அதுலேருந்து தண்ணி வந்து அப்படியே அது கொஞ்சம் இதாகும், வேகும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். அது எல்லாத்தையும் இறக்கிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் எடுத்து மூடி எடுத்து வைக்கணும். இதெல்லாம் வந்து எந்த யூடியூப்லும் காமிக்க மாட்டோம். மூடுறது, திறக்கிறது, இந்த மாதிரி ஸ்டாண்டை காமிக்கிறது. வேறு எதனா சேனலில் காமிச்சிருக்காங்களா? கிச்சன்னா சிக்கன்னா இதை மட்டும்தான் காமிப்பாங்க, வேறு எதுவும் காமிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம வீடு எல்லாமே உங்கள் வீட்டில் நான் இருக்கிற மாதிரி, எங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் காமிச்சுட்டு இருப்பேன். தொலைக்கிற சாமான் கூட காமிப்பேன், தொலைக்கிற அப்புறமும் காமிப்பேன். எல்லாம் தொலைக்காச்சு. இப்போ விழுந்த சாமான் இதெல்லாம். ரைட், யூடியூப்புன்றதும் ஒரு வேலை தான், ஒரு கஷ்டமான வேலை தான் அது. எடுத்து ரோடு ரோடாக சுற்றணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டில் பின்னாடி வர போகிறோம்னா நம்மளை பார்ப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்கூடாது. நம்ம சமையல் பண்ணுறதை காமிக்கலாம். பண்ணுங்கள், எல்லாருமே யூடியூப் பண்ணுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க வீடியோ ஒரு இருபது வருஷம் கழித்து பார்த்தா கூட, நான் அஞ்சு வருஷம் முன்னாடி போட்ட வீடியோ இருக்குது. இதே நான் பத்து பஞ்சு வருஷம் கழித்து பார்த்தா என் வீடியோ நானே பார்ப்பேன், ஆச்சரியமாக இருக்கும். அதில் நீங்கள் பண்ண கமெண்ட்டும் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதான் நம்மளுடைய இதெல்லாம் ரிம நம்ம ஃபோட்டோ பிடிக்கிறோம், இப்போ மேரேஜுக்கு வீடியோ எடுக்கிறோம், நிச்சயத்து வீடியோ எடுக்கிறோம், அதெல்லாம் பத்திரமா சேர்த்து வைக்கிறோம் இல்லையா? ஃபோனை நிறைய பேர் ஃபோனில் வந்து நிறைய ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஃபோன் மாற்றுறப்போ டெலிட் ஆகிடு, எதனா ஒன்று ஆகணும். ஆனால் இந்த யூடியூப்பில் போடுறது அப்படியே கிடக்கும். நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு பார்த்தா கூட இந்த வீடியோ அப்படியே தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? முந்தாது கூட ஒரு அமுதவன் ஃபங்க்ஷன் அப்போ நான் சாப்பிட உக்காந்தேன், லைனாக உட்காந்துட்டேன். சாப்பாடு இலை வச்சாங்க, அப்புறம் இந்த தோசை, பூரி, கிழங்கு, ரெண்டு ஸ்வீட்டு, பாயாசம். அமைதியாக உட்காந்துருந்தேன். பட் எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு நான் சாப்பிட முடிச்சேன். அமைதியாக உட்காந்தேன். எல்லாம் வச்ச அப்புறம் கம்ப்ளீட்டாக காமிச்சிட்டு எடுத்து சாப்பிட்டு வாங்க சாப்பிடலாம் சொன்னேன். அது வரைக்கும் கம்முன்னு உட்காந்துட்டு போனேன். நல்லா ஃபுல்லாக எல்லாம் காமிக்கணும் இல்லையா அழகாக, அதுக்கு தான். ஸோ இது கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நான் திறந்துட்டேன், திறக்க முடியல, கை சுடுது. இது வாட்டம் இல்லாத ஒரு தட்டு. இப்போ நல்லா ட்ரை ஆகுதுங்களா? இப்போ ஒரு கலை கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. ஸோ ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் சிக்கன் வெந்திருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணோம், நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிளகு சீரகம், அவ்வளோதான். இதை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிட்டு சின்னது பண்ண வேண்டியது தான். சில பேர் சோம்பு போடுவாங்க, நான் சோம்பு போடல. சோம்பு போட்டால் ஓவர் மசாலா வரும், அது நல்லா தான் இருக்கும். என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு நூறு சிக்கன் நல்லா வந்துரு பாருங்க. இது வந்துருக்கு, அது வேறு. நம்ம வந்து சிக்கன் தாங்க சீப் அண்ட் பெஸ்ட்டு. இதே நூறுரூவா யாராவது வேணால் தமத்தூண்டு இருக்கும். நூறுரூவா மீனே கிடைக்காது நம்ம ஏரியாவில். இப்போ என்ன ஒன்றா சேர்த்துட்டு சிம்மில் வச்சிடணும். சரி சிம்முன்றாங்க, மீடியத்தில் வச்சுட்டு அப்படியே மூட்ட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாமா? ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கையில் கேமரா இருந்தாலும் இப்படி இப்படி ஆடும். கலந்து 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 விட்டு இப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் ட்ரை ஆகிடுச்சு Pepper Chicken. இது பேர் பெப்பர் ட்ரை சிக்கன். நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் தலை தலைன்னு ஊற்றோம்னா அது வந்து Pepper Chicken. இது பெப்பர் ட்ரை சிக்கன். நம்ம என்ன பேர் நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். பார்க்க நல்லா இருக்குங்களா? வாசனை எப்படி வருது?
நல்லா வருதுங்க.
நீ சாப்பிட மாட்டியே?
நீங்க வெள்ளிக்கிழமை செஞ்சா நான் எப்படி சாப்பிடுவேன்?
எனக்கு எப்போனாலும் சாப்பிடலாம். சனிக்கிழமை தவிர நான் நல்லா சாப்பிடுவேன், பிடிக்கும். கடலாம் திட்டவா போகிறாது. Right, okay. இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை அப்படி தூவிட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் ஏற்ற வேண்டியது தான். செம்ம வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க.
முடிஞ்சிச்சு. கருவேப்பிலை தூக்கி மேலே போட்டால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதாங்க. இது ஒரு டிவி கொஞ்சம் ஆறுனப்புறம் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு இப்போ நான் இது பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து பண்ணிடலாம். இது முதல்ல ஆகட்டும். இது கொஞ்சம் ஆறுனப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். நல்லா இருக்குங்களா? இதே மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, அடுத்து அது பண்ணணும். இது ரெடி ஆகிடுச்சு Pepper Chicken. இப்போ Diet Chicken என்ன பண்ணுறேன், அவங்க இந்த முள்ளங்கி முள்ளங்கி காரக்குழம்பு பண்ண போகிறாங்க. நம்ம இங்கே சிக்கன் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ காலி கடாய் எடுத்துருக்கோம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சோண்டு ஸ்பூன் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை நல்லா பரப்பி விட்டுக்கலாம். கடாய் ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. இப்போ இது அதில் கொட்டலாம். வரமாட்டேங்குது. ம், அவ்வளோதாங்க. இதை நல்லா பரப்பி ஒன்றும் பண்ண அப்படியே பண்ணிவிட்டு பரப்பி விட்டுட்டு விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பரட்டினே இருக்க வேண்டியதுதான். ஆயினே இருக்கட்டும். இது நல்லா வாசனையாக இருக்குமா, அது நல்லா வாசனையாக இருக்குமா? முள்ளங்கி வாசனை வேறு லெவலில் இருக்கும் தெரியுங்களா உங்களுக்கு? மத்தியானம் முள்ளங்கி சாப்பா முள்ளங்கி சாம்பார் செஞ்சுட்டு அந்த சாம்பார் நைட் நீங்கள் திறந்து பாருங்களேன், என்ன ஒரு வாசனையாக இருக்கும் தெரியுமா? ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வாசனை. இது ஆகட்டும், பரட்டி பரட்டி விடலாம். இதில் நான் முட்டை ஊற்றலை, முட்டைக்கு பதிலாக தயிர் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். அம்மாடி முருகா, கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. இன்றைக்கே மழைன்னு சொன்னாங்க, பட்டு நாளைலேருந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா பரட்டி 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 போட வேண்டியது தான். அங்கேயும் பரட்டி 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 போட வேண்டியது தான். நல்லாவது நீ சிறகடி காசு எடுத்துகிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறேன்னு பார்த்தேன். ஸோ இங்கே பாருங்கள், நான் சிம்மில் வச்சுருந்தேன். பரட்டி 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 எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு தடவை பெருசு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போது நல்லா பரட்டி விட்டுடலாம். எப்படி ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், அவ்வளோதாங்க. தனித்தனியாக சூப்பராக ஒரு Diet Chicken. நம்ம போட்ட எண்ணெய் ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் போட்டேன். அந்த எண்ணெய்லாம் எங்கே போச்சு பாருங்கள், எல்லாம் சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. நடுவில் சிக்கன் இருக்குது, அவ்வளோதாங்க. முடிச்சிடலாமா வீடியோவை? சரி, இது ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பண்ணி முடிக்கட்டும். எல்லாம் பண்ணி முடிச்ச அப்புறம் நம்ம வீட்டு என்ன சமையல் காமிச்சிடலாம். ஓகே, அவ்வளோதாங்க, சூப்பராகிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா?
இந்த மாதிரி நல்லா திருப்பி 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 ஆக்சுவலாக எனக்கு இந்த பீஸ் ரொம்ப பிடிக்கும். ஈரல் சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான். Pepper chicken ரெடி. அப்புறம் வந்து Diet Chicken ரெடி. இதில் ரெண்டுத்துலேயே பார்க்குறது எது நல்லா இருக்குது, எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை சாப்பிடணும், சாப்பிட்டு பார்க்குறேன் நான்.
பணம் இருந்துச்சுன்னா அவன் வந்து தப்பான முடிவுக்கு வருவாங்க.
ஒன்றே ஒன்று பீஸு ஃப்ரை பண்ண, இந்த இந்த ஃப்ரை பண்ணது மா சவுண்டாக இல்லைங்க, காப்பிட்டு வரும். வா, சூப்பராக இருக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒன்று சாப்பிட்டு இன்னும் சாப்பிடணும் போல தோணும். வேறு லெவல். எல்லா சமையல் முடிவிட்டோம். நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம். ஓகே, நம்ம வீட்டில் பண்ணியாச்சு. முள்ளங்கி காரக்குழம்பு, Pepper Chicken, Diet Chicken, ரசம், சாப்பாடு ஆயின்னு இருக்கு. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். சமையல் தான். வாங்க சாப்பிட்லாம். இங்கே வராதிங்கன்னுவாங்க. ஏன்
வெள்ளிக்கிழமை யாரும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் பண்ணிட்டு வாங்கன்னா எப்படி வருவாங்க? வரமாட்டாங்க யாரும்.
பிடிச்சதை சாப்பிட்லாங்க. என்னங்க சொல்கிறீங்க?
நீங்கள் சாப்பிடுங்க.
மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக கொடுக்குற ஒரே விஷயம் சாப்பாடு தான். பிடிச்சதை சாப்பிட்றது தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.